ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை துர்க்காஷ்டமி வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வாழ்க்கையில் வரக்கூடிய தீராத துயரங்கள், துன்பங்கள் இவைகளில் இருந்து விடுபடணும்னு சொன்னால் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும். காரணம் பார்த்தீங்கன்னா, இருக்கக்கூடிய கெடுதலை வந்து அழிப்பதற்காகவே அவதரித்தவர் அப்படின்னு சொல்லலாம். எந்த வருடத்திலையுமே இல்லாத சிறப்பாக இந்த வருடம் வந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து அஷ்டமி திதியானது வந்திருக்கிறது. இந்த நாளை துர்க்காஷ்டமி ஆக வந்து கொண்டாடுகிறார்கள். இந்த நாளை நாம தவற விடலாமா? துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமையை விட மிக சிறந்த ஒரு நாள் எதுவுமே கிடையாது. அதிலேயும் வந்து செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு தோல்விகள் இல்லை. இந்த சக்தி வாய்ந்த இந்த நாளில் வந்து துர்க்கை அம்மனை எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை காலையில் வந்து இந்த விரதத்தை வந்து நீங்கள் துவங்கி விடணும். துர்க்கை அம்மனை மனதார நினைச்சு சுத்தமாக குளித்துட்டு விரதத்தை வந்து துவங்கணும். செவ்வாய்க்கிழமை ராகு காலம் நேரம் பார்த்தீங்கன்னா மதியம் மூன்றுல இருந்து நாலு முப்பது மணி வரை இருக்கிறது. அந்த நேரத்தில் நீங்கள் துர்க்கை அம்மன் கோவிலுக்கு சென்று துர்க்கை அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை வந்து செய்யணும். முடியாதவர்கள் அந்த கோவிலேயே அமர்ந்து ஓம் தும் துர்க்காயே நமக இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உச்சரிக்கணும். துர்காஷ்டமி அன்று துர்க்கை மந்திரத்தை சொல்லுவதற்கு கணக்கு கிடையாது. எத்தனை முறைனாலும் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் அதிகபட்சமாக உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவிற்கு துர்க்கை அன்னையின் வந்து ஆசீர்வாதம் கிடைக்கும். முடிந்தால் துர்க்கை அம்மனுக்கு நாளைக்கு வந்து ராகு கால நேரத்தில் வந்து எலுமிச்சம் பழ தீபம் வந்து ஏற்றலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இரண்டு மண்ணாகல் விளக்குகளில் கூட நீங்கள் சாதாரணமாக நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுவது கூட சிறப்பான ஒரு பலனை தரும். உங்களால் கோவிலுக்கு செல்ல முடியலைன்னு சொன்னால் நீங்கள் வீட்டிலேயே அம்மனுக்கு முன்பு வெற்றிலையே வைத்து குங்கும அர்ச்சனை செய்வதும் வந்து சிறப்பான பலனை கொடுக்கும். கெட்ட சக்தியால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, எதிரி தொல்லையால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, வியாபாரத்தில் முடங்கி போய் நஷ்டமானவங்க எல்லாம் வந்து நாளைய தினம் வந்து துர்க்கை அம்மன் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை வந்து துவம்சம் செய்ய அந்த துர்காதேவி வந்து துணையாக நிற்பார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனதிற்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு, கெட்ட எண்ணம், அசுர குணம் இவைகளையெல்லாம் வந்து ஒடுக்கி அடக்கவும் துர்க்கை அம்மனால் வந்து மட்டுமே முடியும். நம்மிடம் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணம் அசுர குணத்தை விட கொடுமையானது, நமக்கு கெடுதல் செய்யக்கூடியது. அந்த கெட்ட எண்ணத்துல இருந்து விடுபடவும் நீங்கள் வந்து துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யலாம். நம்மளை விட்டு கெடுதல் விலகிவிட்டாலே போதும், நன்மை வந்து நம்மளை தேடி தானாக வந்துவிடும். நாளைக்கு வந்து துர்க்காஷ்டமி தினத்துல அனைவரும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்து கெடுதல்ல இருந்து விடுபடணுன்றதுக்காகவே இந்த கருத்துல நான் சொல்லியிருக்கேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.